ஸ்ரீ குரவே நமஹ. குரு கடாட்ச சித்திரஸ்து. உலக மக்கள் அனைவருக்கும் குரு அருளோடு திருவருள் சித்திக்க பெற்று வாழ்க வளமுடன். நம்ம இந்த பதிவில் ஒரு அதி அற்புதமான ஒரு உன்னதமான ஒரு உயிர்ப்பான ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். என்ன பற்றி பேசலாம் அப்படின்னா, மகர சங்கராந்தி. அதாவது சூரிய பகவான் தன்னுடைய தட்சிணாயன புண்ணிய காலத்தை முடித்து கொண்டு உத்தராயண புண்ணிய காலத்திற்கு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நாள். அதாவது இது வந்து ஒரு மிக ஒரு விசேஷ ஒரு உன்னதமான ஒரு விஷயம். அதாவது உத்தராயணத்துக்கும் தட்சிணாயனத்துக்கும் சில விளக்கங்கள் நம்ம பேசலாம். இது இந்த பதிவு லென்த்தியா போகும் அப்படின்றதுனால நம்ம மகர சங்கராந்தியை பத்தி மட்டும் பேசிட்டு உத்தராயண புண்ணிய காலம்னா என்ன, தட்சிணாயன புண்ணிய காலம்னா என்ன, இதனுடைய தாத்பரியம் என்னன்றதை நம்ம பிறகு பேசலாம். சரிங்களா? இப்ப உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் இந்துக்களுக்கும் மிக ஒரு அதி உன்னதமான ஒரு விசேஷம் அப்படின்னா வருடம் வருடம் வர வருகின்ற தை மாதம் ஒன்னாம் தேதி தைப்பொங்கல். அதை தான் நம்ம வந்து மகர சங்கராந்தி அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த மகர சங்கராந்தி அப்படின்னும் போது நம்முடைய ஆஹ் ஆத்மா, ஆத்ம தத்துவம், நம்மளுடைய ஆஹ் பித்ரு வர்க்கம், இதெல்லாமே வந்து ஒரு புண்ணிய ஒரு ஒரு புனிதமான ஒரு புனிதத்துவம் புனிதத்துவம் வாய்ந்த ஒரு நாளாக அன்னைக்கு இருக்கும். அதனால அதன் பொருட்டு தான் அன்னைக்கு நம்ம வந்து சூரியனுக்கு வந்து பூஜை பண்றோம். சூரிய பகவானுக்கு பூஜை பண்ணும்போது நம்மளுடைய பித்திருகள் மகிழ்ந்து நமக்கு அத்தனை விஷயத்தையும் அத்தனை நன்மையும் வந்து செய்வாங்க. இது வந்து தட்சிணா, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இது தை மாசம் ஒன்னாம் தேதி, அதாவது தட்சிணாயனம் முடிந்து உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பிக்கிற அன்னைக்கு இதை நம்ம செய்யறது விசேஷம். அதுதான் மகர சங்கராந்தி, நமக்கு தை பொங்கல் நம்ம சொல்றோம். ஆஹ் இதன் அடிப்படை தத்துவம் என்ன அப்படின்னா, அந்த மகர சங்கராந்திக்குன்னு ஒரு தேவதை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த தேவதை மகர சங்கராந்தி தேவதை. இதை இந்த வருஷம் மகர சங்கராந்தியினுடைய தேவதையை பத்தி நம்ம பேசலாம். அதாவது விசுவாவசு வருடம் மகர சங்கராந்தி தேவர் மந்தர் அப்படின்ற ஒரு பெயரோட உதயமாகிறார். அந்த மந்தர் ஆஹ் ஸ்திரீ புருஷ ரூபம், ஸ்திரீ புருஷ ரூபமாக ஆஹ் மார்கழி மாசம் முப்பதாம் தேதி, மார்கழி மாசம் முப்பதாம் தேதி பதினாலு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை, கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி திதி, அனுஷ நட்சத்திரம், விருச்சக ராசி, கண்ட யோகம், ஆஹ் பாலவ கரணம், கடக லக்னம் கூடிய அந்த ஒரு சிறப்பான ஒரு தினம் அப்படின்றத போட்டுட்டு நாழிகை முப்பது நாழிகை முப்பத்தஞ்சு வினாடி ஆஹ் சரியாக மாலை ஆறு மணி ஐம்பத்து மூ ஐம்பத்து மூணு நிமிடத்திற்கு மகர ராசியில் பிரவேசிக்கிறார் அப்படின்றத சொல்றாங்க. விசுவாசு வருடம் மகர சங்கராந்தி தேவதை, அந்த தேவதையினுடைய பெயர் மந்தர் அப்படின்ற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணிட்டு பிரவேசிக்கும் காலத்தில், அதாவது இந்த புதன்கிழமை மாலை ஐ ஆறு மணி ஐம்பத்தி மூணு நிமிடத்துக்கு மகர ராசிக்கு பிரவேசிக்கிறார். அந்த அவருடைய பெயர் வந்து மந்தர். மந்தரை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வாகனம், வஸ்திரம், ஆபரணம், ஸ்நானம், ஆயுதம், கந்தம், புஷ்பம், குடை, சாமரம், வாத்தியம், பாத்திரம், போஜனம், முக பாவம் ஆகியவற்றை அனுசரித்து இந்த பலன்களை கொடுத்திருக்கிறதா நம்ம பஞ்சாங்கம் சொல்றது. அதாவது சங்கராந்தி தேவதையின் பெயரை வந்து இப்ப மறுபடியும் நான் பதிவு செய்யறேன். மந்தர், அந்த மந்தர் மகர சங்கராந்தியினுடைய அந்த பெயர் வந்து பாத்தீங்கன்னா மந்தர் அப்படின்றத பதிவு பண்றாங்க பஞ்சாங்கத்துல. அது அது ஒரு சிறப்பான ஒரு பெயர். அந்த பெயருக்கு உண்டான பலன் சுகம், எப்போதும் சதா சர்வ காலமும் சுகமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த மகர சங்கராந்திக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையில இதை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. வாகனம் புலி, அந்த வாகனம் புலி அப்படின்றதுனால மிருக பயம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வஸ்திரம் சிகப்பு, கணிகர்களுக்கு பீடை, கணிகர்களுக்கு பீடை அப்படின்னு சொல்றத அது வந்து. ஆபரணம் வைடூரியம், கலகம் ரோக பயம். அதாவது உலகத்துல லோகத்துல இதெல்லாம் கொஞ்சம் கலகங்கள் இருக்கும், ரோக பயம், வியாதியுடைய பயங்கள் இருக்கும் அப்படின்றத சொல்றாங்க. அதாவது ஸ்நானம் வில்வ தீர்த்தம், அந்த வில்வ தீர்த்தத்தை அது பதிவு பண்றதுனால என்ன பண்றாங்க, சுபிக்ஷம், லக்ஷ்மி கட்டாட்சம், இன்னைக்கும் லக்ஷ்மி லக்ஷ்மி கட்டாட்சமா இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த மந்தர் அப்படின்ற ஒரு தேவதை நமக்கு எல்லாம் தர்றதா இந்த பஞ்சாங்கத்துல வந்து சொல்லியிருக்காங்க. ஆயுதம் கட்கம், யுத்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யுத்தம் அப்படின்னா இந்த ஆண்டுக்கு யுத்தம், அதாவது நாடுக்கு நாடு யுத்தகங்க யுத்தங்கள் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும் அப்படின்றத சொல்றாங்க. கந்தம் அதாவது குங்குமம், பிராமணர்களுக்கு பயம் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது புஷ்பம் சிறு ஷண்பகம், இதனுடைய விஷயம் என்னன்னா விப்ரர்களுக்கு சௌக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது குடை, முத்துக்குடை, தபசிகளுக்கு பீடை அப்படின்னா தபசிகள்னா யாரு அப்படின்னா யோக, அதாவது யோகிகள், சதா சர்வ காலமும் தபம் செய்து கொண்டிருப்பவர்கள், ஞானிகள், இவங்களுக்கெல்லாம் பீடை அப்படின்றத சொல்றாங்க. அதாவது சியாமலம், ஆஹ் சாமரம் வந்து சியாமலம் அப்படின்றத சொல்லிட்டு அதுக்கு வந்து என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா சியாமலம் அப்படின்றத வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா கலகம் அப்படின்றத சொல்றாங்க. அதாவது கலகம் எப்போதும் சில சில சச்சரவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை இருக்கணும். வாத்தியம் துந்துபி நிருப பீடை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாத்திரம் தாம்பிரம், அந்த தாம்பிரத்துல வந்து க்ஷேமம், இந்த லோகத்துல க்ஷேமமா இருப்பா அப்படின்றத சொல்றா. போஜனம் பாயாசம் வியாதி பீடை, அந்த போஜனம் பாயாசம்ன்றதுனால வியாதியும் பீடையும் சில சில விஷயங்கள் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. முகம் குரோதம், முகம் அந்த அம்பாளுடைய அந்த அந்த மந்தர் அப்படின்றது குரூரமா இருக்கிறதுனால தானிய விருத்தி அப்படின்னு சொல்றான். தானிய விருத்தி, எப்பயுமே இந்த லோகத்துல சுபிக்ஷமா தானிய தன தானியங்கள் விருத்தி ஆகக்கூடிய ஒரு விஷயத்த வந்து சொல்றா. ஜாதி சுத்திர ஜாதி அப்படின்ற சோர பீடை அப்படின்றத சொல்லிடுறா. திசை தெற்கு விப் விப்ர க்ஷத்ரிய சௌக்கியம் அப்படின்னு சொல்றா. விப்ர க்ஷத்ரிய சௌக்கியம் அதாவது என்னன்னா இந்த போர் படை தடவாளங்கள் தலைவர்களுக்கு எல்லாமே வந்து சுபிக்ஷம் சௌக்கியம் அப்படின்றத விஷயம் சொல்றாங்க. அது பக்ஷம் கிருஷ்ண பக்ஷம் அப்படின்றதுனால வியாதி துர்பிக்ஷம் அப்படின்றத சொல்றாங்க. அது வாரம் புதன் மழை பொழியும் அப்படின்றத சொல்றா. அதாவது இந்த ஆண்டுகள் நல்ல சுபிக்ஷமான மழை இருக்கும் அப்படின்றத சொல்றா. காலம் சாயா காலம், அதை சாயா காலம்னா சாயங்கால காலம் அப்படின்றதுனால சூத்திர பீடை அப்படின்னு சொல்லிடுறா. அதாவது உலகத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு சில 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 இடத்துல ரொம்ப கீழ்த்தரமா, அதாவது ரொம்ப சில சில விஷயங்கள்ல ரொம்ப ஒடுங்கி ஆஹ் சில வேலைகளை செய்யக்கூடிய மக்களுக்கு பீடை அப்படின்றத சொல்றா. ஆஹ் அதுதான். அடுத்தது ஆஹ் லக்னம் சர லக்னம் தானிய விருத்தி. அந்த லக்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா சர லக்னம் அப்படின்றதுனால தானிய விருத்தி அப்படின்றத சொல்றாங்க. இப்ப இந்த மந்தர் அப்படின்ற அந்த தேவதை புருஷ ரூப ஸ்திரீ புருஷ ரூபமாக இருக்கு, அதாவது ஒளி பொருந்திய அந்த மகர சங்கராந்தியில உதயமாகக்கூடிய அந்த தேவதையினுடைய பலன்களை பஞ்சாங்கத்தில இருந்து நம்ம படிச்சோம். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து கிடையாது, பஞ்சாங்கத்துல இருக்கிறத நம்ம அப்படியே நம்ம பேசுறோம். இது வந்து இன்னைக்கு நேற்று உருவான விஷயம் அல்ல, காலங்காலமாக தொன்று தொட்டு நமக்கு கொடுக்கக்கூடிய விஷயம். இதை இதை பார்க்கக்கூடிய அனைத்து மக்களும் தயவு கூர்ந்து இதை வந்து ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொள்ளணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா பஞ்சாங்கத்தினுடைய நம்பிக்கை, ஜோதிடத்தினுடைய நம்பிக்கையில இருக்கிறவங்க இதை சில இதெல்லாம் ஏத்துப்பா. ஆனால் இது வந்து ஒவ்வொரு ஆண்டும் நமக்கு என்னென்னலாம் நடக்கும், எதிர்காலத்துல என்னென்ன நடக்க இருக்கிறது, இந்த வருடம் முழுவதும் என்ன பலன் அப்படின்றத இதுல சுட்டி காட்டியிருப்பா. அதன் பொருட்டு இந்த சில சில சிக்கல்கள் இருக்குன்னு சொன்னேன்னா அதை வந்து பார்த்தேன்னா அந்த சூரிய வழிபாடு, அந்த தைப்பொங்கல் அன்று சூரிய வழிபாடு செய்து நம்முடைய அந்த அனைத்து சிக்கல்களையும் தீர்க்கலாம். ஆத்மகாரகனுடைய பூஜை ரொம்ப ஒரு விசேஷம். அந்த சூரிய பூஜை, அந்த சூரிய நமஸ்காரம் பண்ணலாம். இன்னும் ஒரு விஷயம் பார்த்துக்கோங்க, அந்த யோக தத்துவல தத்துவத்துல சூரிய நமஸ்காரம்னு ஒரு யோகா இருக்கு. அந்த யோகாவை வந்து சூரிய நமஸ்காரமா அதை வந்து நம்ம பண்ணும்போது நம்ம உடல், மனம், அந்த புத்தி, சித்தம் இது எல்லாமே நமக்கு வந்து நன்மை செய்யக்கூடிய ஒரு நிலையில நம்மளுடைய சித்தர்கள் நமக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த சூரிய நமஸ்காரத்தையும் செய்யலாம். தெரியாதவங்க தெரிஞ்சவங்க கிட்ட கத்துக்கலாம். ஒரு யோகா மாஸ்டர் கிட்ட போயிட்டு இதை கத்துண்டு இதை வந்து செய்வது ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்வாக இருக்கும். அனைவரும் இந்த சூரியனுக்கு, ஆத்மகாரனாக இருக்கக்கூடிய அந்த சூரியனுக்கு அந்த தைப்பொங்கல் அன்று விசேஷ பூஜை செய்து எல்லாம் வல்ல அந்த சூரிய பகவானுடைய அருளை பெற நான் கேட்டுக்கிறேன். இப்போ நம்ம வந்து அடுத்தது வந்து இந்த எப்போ பொங்கல் வைக்கலாம், எப்படி வைக்கலாம் அப்படின்றத இந்த பதிவுல நான் சொல்லிடுறேன். ஏன்னா பஞ்சாங்கத்துல வந்து கரெக்டாக கொடுத்துருப்பா அந்த தை மாதம் ஒன்றாம் தேதிக்கு எப்போ வைக்கலாம் அப்படின்னு. அதாவது பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை தை மாதம் ஒன்றாம் தேதி. இதுல வந்து பொங்கல் பண்டிகை அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நல்ல நேரம் காலை ஒன்பது மணிலிருந்து பத்து மணிக்குள்ளாக வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கா. அதாவது காலை ஒன்பதுல இருந்து பத்து மணிக்குள்ள பொங்கலை வச்சிடணும். இது வந்து ரொம்ப விசேஷம் பொருந்திய ஒரு நாள், ரொம்ப அதி அற்புதமான நாள். என்னுடைய அறிவுக்கும் என்னுடைய சித்தத்துக்கும் எட்டிய விஷயத்தை நான் பேசிட்டேன். இதுல சில சில குறைகள் இருந்தாலும், சில ஏற்றுக்க முடியாத மாற்று கருத்து இருந்தாலும் அதை எல்லாத்தையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. எங்க சேனலோட இணைந்திருங்க. இதை வந்து நல்லா இருந்தது, உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா அடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, எல்லாரும் பார்க்கட்டும். மீண்டும் உங்களிடம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஸ்ரீ ராஜயோகி ஸ்ரீ அகத்தீஷா. ஸ்ரீ குருவே நமஹ. குரு கடாட்ச சித்திரஸ்து. உலக மக்கள் அனைவருக்கும் குரு அருளோடு திருவருள் கிடைக்கப்பெற்று வாழ்க வளமுடன்.